My dear சொந்தங்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஹாப்பி தீபாவளி எல்லாத்துக்கும். ஸோ pattu channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது உங்கள் அனைவரையும். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம பாப்பம்பட்டியில் லொக்கேட் ஆகிருக்க இந்த நம்ம பட்டாசு கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த பட்டாசு கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பீடம்பள்ளி வர வழியில் ஓவன் பேக்கரிக்கு பேக் சைடில் அந்த ஓவன் பேக்கரி கடை அண்ணா தான் இந்த பட்டாசு கடையும் வந்து வச்சுருக்குறாங்க. ஸோ ரொம்ப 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 கம்மி ப்ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா வெடி எல்லாமே இங்கே வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் இன்றைக்கி இந்த கடைக்கு போயிருந்தோம். ஸோ வெடியெல்லாம் நிறைய ஆஃபர் ப்ரைஸ் போட்டிருக்காங்க. இங்கே பேனரில் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ நிறைய ஆஃபர் இருக்குது. நம்ம பாப்பம்பட்டியில் உள்ளவங்க தெரியாதவங்க இந்த கடையில் போய் தயவு செய்து போயிட்டு வாங்கிக்கோங்க. அவ்வளோ ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க வெடியில் வந்து பார்த்திங்கன்னா. இவங்க டேரெக்டாகவே சிவகாசியில் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து நமக்கு அவங்க வாங்கிட்டு வந்த ப்ரைஸ்லேயே ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் நமக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நான் ஃபுல் கடையும் போய் பார்த்துட்டு ப்ரைஸ் எல்லாமே செக் பண்ணிட்டு தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நிஜமாலுமே சொல்கிறேன், சான்ஸே இல்லைங்க, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ மறக்காமல் நம்ம பாப்பம்பட்டியில் இருக்கவங்க போய் இந்த கடையை போய் விசிட் பண்ணி ஒரு டைம் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ நான் போயிட்டு கிட்டத்தட்ட நானுமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். வெடி சாரம் எல்லாமே இருக்குது. எந்த பொருளும் இல்லை அப்படின்ற இல்லாத அளவுக்கு எல்லா வெடியுமே இங்கே வச்சுருக்கிறாங்க. ஸோ ரொம்ப கம்மியான ப்ரைஸில் இருக்குது. அது போக அவங்க குலுக்கல் முறையில் நிறைய ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அவங்க கொடுத்துருக்க ஆஃபராக இருக்கட்டும், இல்லை அவங்க கொடுத்துருக்க வந்து தீபாவளியோட கிஃப்டாக இருக்கட்டும், நிறைய விஷயங்களை அவங்க வந்து அப்டேட் பண்ணிக்கிறாங்க. நானே இந்த ஷாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போய் விசிட் பண்ணியிருக்கிறேன். ஸோ ரொம்ப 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 கம்மியாக இருக்குது. மறக்காமல் நம்ம பாப்பம்பட்டியில் உள்ளவங்க போய் அந்த ஓவன் பேக்கரிக்கு பேக் சைடில் உள்ள அவங்களோட கடையை போய் விசிட் பண்ணிட்டு பாருங்கள். நிஜமாக சொல்கிறேங்க, இந்த வீடியோக்காகலாம் நான் பொய் சொல்லவே இல்லை. நிஜமாலுமே ரொம்ப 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 கம்மியான ப்ரைஸ்க்கு மட்டும்தான் அவங்க கொடுத்துட்ருக்காங்க. நாங்கள் ஒவ்வொன்றுமே என் ஹஸ்பண்ட் ஆன்லைன் ரேட்டுக்குமே அவங்க கடையில் வச்சுருக்கிறதுக்குமே நாங்கள் வந்து எல்லாமே பார்த்துட்டு வந்தோம். ஸோ ரொம்பவே ரேட்டு கம்மியாக இருக்குது. எல்லாமே கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குது. வெடி நான் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வீட்லேயுமே நான் வெடித்து பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ மழை டைம்ன்றதுனால வந்து அவங்க நல்லா ஃபுல்லாகவே கவர் பண்ணி எந்த ஒரு அந்த நமத்து போகாமல் இருக்கிறதுக்காக சூப்பராக வச்சுருக்காங்க பக்காவாக கடையை. நிறைய ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. நான் கீழே பாருங்களேன், அவங்களே மென்ஷன் எழுதி ஒட்டியிருக்கிறாங்க. ஸோ நான் அதையுமே வீடியோவோட தான் நான் கவர் பண்ணியிருக்கிறேன். ஸோ நாங்களுமே எங்கள் வீட்டுக்கு தேவையான பட்டாசு தீபாவளிக்கு நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. ஸோ நீங்களும் பாப்பம்பட்டியில் இருக்கிறவங்களும் மறக்காமல் இந்த கடையை போய் ஒன்ஸ் பாருங்கள். ஸோ அவங்க பேக் சைடில் இருக்கிறதுனால கடை தெரியாது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. முன்னாடியே பெரிய கட் அவுட் ரெண்டு சைடுமே வச்சுருக்காங்க. பாப்பம்பட்டி பிரிவுலேருந்து வரவங்களுக்கும் சரி, பாப்பம்பட்டிலேருந்து வரவங்களுக்கும் சரி, முன்னாடி பேனர் வச்சுருக்காங்க. கடை இல்லைன்னு சொல்லிட்டு பார்க்காம போயிடாதீங்க. அந்த ஓவன் பேக்கரிக்கு பேக் சைட்லேயே தான் அவங்களோட கடை தான் இது. ஸோ நான் நிஜமாக சொல்கிறேன், சூப்பராக இருக்குது. நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. இந்த வருஷம் அந்த புது மாடல் வெடி எல்லாமே அங்கே இருக்குது. ஸோ ஒன்ஸ் போய் கடையை போய் விசிட் பண்ணி பாருங்கள். அது போக குலுக்கல் முறையில் அவங்க நிறைய பேர்த்துக்கு கிஃப்ட் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது போக அவங்க வந்து பேக்கரி வச்சுருக்காங்க இல்லைங்களா. ஸோ 25% ஆஃபரில் வந்து பார்த்திங்கன்னா கேக்கெல்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த தீபாவளிக்கு வெடி வாங்குற இந்த கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு கேக்கெல்லாம் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
ஸோ நான் அதுக்காக நான் சொல்லலை, நிஜமாலுமே ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்குது. சிவகாசி போக முடியாதவங்க கண்டிப்பாக நம்ம பாப்பம்பட்டியில் நம்ம நிறைய பேர் இருக்கிறோம். ஸோ நாங்களுமே ஃபஸ்ட்டு சிவகாசியில் வந்து வெடியெல்லாம் நாங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கிட்டு இருந்தது தான். ஸோ நம்ம ஊர் மக்களை நம்ம வாழ வைக்கலைன்னா எப்படி? ஸோ அதனால் நம்ம ஊர்லேயே வாங்கிட்டு வந்து நம்மளே வெடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு அங்கேருந்து வாங்கிட்டு வராங்க, நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா எப்படிங்க? அதனால் ஸோ நாங்களுமே போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. மறக்காமல் பாப்பம்பட்டியில் உள்ள நீங்களும் போயிட்டு, நிறைய பேர் என்னோடய வீடியோஸ் பார்ப்பீங்க, பார்த்தவங்க மறக்காமல் இந்த கடைக்கு போய் ஒன்ஸ் விசிட் பண்ணிவிட்டு வாங்க. பார்த்துட்டு வந்துட்டு எப்படி இருக்குது, வெடியோட ரேட்டெல்லாம் பரவாயில்லையா, நான் சொன்னது உண்மைதானா அப்படின்றத வந்து எனக்கு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க. எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் ஹாப்பியாக வந்து தீபாவளி என்ஜாய் பண்ணுங்கள். வெடி வெடிக்கும் போது ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக வந்து பார்த்து வெடி வெடிங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்கள்லாம் வெடிப்பாங்க வெடியெல்லாம். அவங்க குழந்தைங்கள்ட்ட வெடி கொடுக்கும்போது ரொம்ப பார்த்து பத்திரமா கூட பெரியவங்க நில்லுங்க. ஸோ வந்து வெடியை தொட்டோன்னே மறக்காமல் கை கழுவி விட்டுருங்க, ஏன்னா வாயிலெல்லாம் வச்சுருவாங்க. ஸோ ரொம்ப பத்திரமா எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. எல்லோரும் ஹாப்பியாக தீபாவளியை ஸ்வீட்டோடு கொண்டாடுங்க. இப்போ வந்து பாருங்களேன், மொபைலில் காட்டிகிட்ருக்கோம் இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கடையோட அவங்க கொடுத்துருக்க ஆஃபர், இந்த ஆஃபர் எல்லாமே அவங்க கடையில் இருக்குது. ஸோ இந்த பிரிண்ட்டே அவங்க கடையில் உள்ளது தான். எல்லாமே ஸ்கேன் பண்ணால் எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ மறக்காமல் போயிட்டு கடையை போய் விசிட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லோரும் ஹாப்பியாக தீபாவளி கொண்டாடுங்க. So happy Deepavali. Next video update பண்ணுறேன். பாய். தீபாவளிக்கு என்னென்ன ட்ரெஸ் எடுத்தோம் அப்படின்ற வீடியோ வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுறேன் நாளைக்கு காலையில். பாய், டாட்டா.